ஆ வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேங்க.
வீராயி மக்கள் படம் பார்த்தீங்க, படத்தை பத்தி சொல்லுங்க.
கலங்க வச்சுட்டாங்க. வெரி டச்சிங் மூவிங்க இது. ஆமா, ரொம்ப எம், என்ன சொல்றதுனே தெரியல. அந்த மாதிரி கிளாஸா வந்து ஒரு ஃபேமிலி அட்டாச்மெண்ட்டோட இருக்கிற, நான் ஆக்சுவலி ஃபேமிலி ஓரியன்டா கும்பலா இருக்கணும் தான் எதிர்பார்க்குறேன் நான். ஆனா கலங்கிட்டேன் நான். ஆமா, it's very touching movie தான்.
அப்ப உங்களுக்கு எப்படி படம் பிடிச்சிருந்ததா?
சாங்ஸ், மியூசிக்ஸ், ஆனா டைரக்டர் பக்காவா டச் பண்ணிட்டாரு. ஆமா, பாட்டு கிளாஸா இருக்கும். நீங்க ஒரு தடவை பாத்தீங்கன்னாலே அது அப்படியே மைண்ட்லயே நின்னு போகுது. அந்த பாட்டு கூட சென்டிமெண்ட்லாம் செம்ம கிளாஸ், நல்லா இருந்தது. எங்கேயும் குறை சொல்ற மாதிரி ஒண்ணுமே இல்லை. Very good movie.
நல்ல படமா இருந்தது. பாசிட்டிவ், ஆ நல்லா பாசிட்டிவ் எண்டிங்கா இருந்தது.
பாசிட்டிவான எண்டு.
பாசிட்டிவ் எண்டிங். அதனால பாட்டுலாம் சூப்பர்.
மியூசிக் கிளாஸுங்க, மியூசிக் நல்லா இருந்தது.
சூப்பரா இருந்தது.
ஆமா, ஃபேமிலி எல்லாருமே வந்து குழந்தைங்களோட வந்து பார்த்தா அந்த குழந்தைங்களுக்கு வந்து இந்த ஃபேமிலினா இப்படிதான்றத விஷயம் வந்து இந்த சென்னை மக்களுக்கு நிறைய தெரியாது. எல்லாம் தனி கொடுத்தணும், தனியா போயிடணும் அப்படின்னு பாக்குறாங்க இல்லையா? அது இல்லாம ஒரு குடும்பமா எப்படி இருக்கணும், உறவுகள் எப்படி இருக்கணும்ன்றத இந்த படத்தை பார்த்தாங்கன்னா சின்ன பசங்களை முதல்ல முக்கியமா சின்ன பசங்க வந்து பாக்குறது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். பேரண்ட்ஸா வந்து அவங்க கூட்டம் வந்து காட்டணும் இதெல்லாம்.
நன்றி.
ஓகே.
ஆ பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். படம் ரொம்ப நல்லா இருக்கு. வீராய் மக்கள் ஆஹ் நல்லா
என்ன விஷயம் உங்களுக்கு இந்த படத்துல பிடிச்சது?
எனக்கு சாங் மியூசிக்ஸ் ரொம்ப நல்லா போட்டிருக்காரு தீபன் சக்கரவர்த்தி.
மியூசிக் பாட்டா?
நல்லா பண்ணியிருக்காரு. சாங் நல்லா பண்ணியிருக்காரு. ஆர்ஆர் சூப்பரா இருக்கு. அப்புறம் ஃபேமிலியோட பார்க்கலாம். நல்ல அழகான ஒரு டிராமா, கிளைமேட் அழகான ஒரு இந்த தீயத்தூர்னு ஒரு கிராமத்துல நடக்கிற ஒரு நேட்டிவிட்டி, அவருடைய ஒரிஜினல் கதை நினைக்கிறேன். டைரக்டர் ஒரிஜினல் கதை சூப்பரா பண்ணியிருக்காரு. ஃபேமிலியோட நல்லா பார்க்கலாம். All the best.
அண்ணா, வணக்கம்.
வணக்கம்.
வீராயி மக்கள் படம் பார்த்தீங்க, படம் எப்படி இருக்கு?
ஆக்சுவலாக உண்மையை சொல்லணும்னா நான் எதிர்பார்ப்பு இல்லாம தான் வந்தேன். எனக்கு எதிர் எதிர்பார்ப்போட கூடவே நல்லாவே இருந்தது. பர்டிகுலராக இதுல ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா உறவுகளை பத்தி சொல்றது எனக்கு ரொம்ப பிடிச்சது. பர்சனலாவே நான் வந்து அதை ரொம்ப சப்போர்ட் பண்றேன். அதனால எனக்கு உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. இன்ஃபேக்ட் நான் ரெக்கமெண்ட் பண்றேன்னா எல்லா ஃபேமிலியும் இதை பார்க்கணும் அந்த படத்தைன்னு சொல்றேன். நல்லா இருக்குது, நல்லா இல்லைங்கிற இது கூட பார்க்க வேண்டாம். At least for that sake they must watch this film.
அண்ணா, நீங்க உங்களுக்கு எப்படி இருக்கு படம்?
அஹ் படம் நல்லா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு. அஹ் அஹ் எல்லாம் கிராமத்துல ந- உள்ள உறவுகளை பத்தி சொல்லியிருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாருமே இந்த இந்த படத்தை பார்க்கணும், தேட்டரில் போய் பார்க்கணும்.
அம்மா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்.
வீராயி மக்கள் படம் இந்த படம் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு. நாங்க எதிர்பார்க்கல, ரொம்பவே எனக்கு பிடிச்சிருக்கு. ஒரு குடும்பத்துல உறவுகளோட இம்பார்ட்டன்ஸ் எப்படி, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எப்படி இருக்கணும், வீட்டுக்கு வர லேடிஸ் வந்து எப்படி குடும்பத்தை அட்ஜஸ்ட் பண்ணி போகணுங்கிறத நல்லா புரிய வச்சிருக்கிறாங்க. ரொம்ப நல்லாவே இருக்கு.
பாட்டு பாடல் எப்படி இருக்கு?
அஹ் பாட்டு நல்லா இருக்கு. ஆனா ஃபேமிலியோட
ஃபேமிலியோட பார்க்கலாம் இல்லையா?
பார்க்கலாம்.
பார்க்கலாம். சென்னையில உள்ளவங்களுக்கு இது புரியுமான்னு தெரியாது. ஏன்னா இப்ப எல்லாம் பசங்க ஒண்ணு ரெண்டு தான் இருக்காங்க. பட் கிராமம் அப்படிலாம் இருந்தா வேற மாதிரி இருக்கும். அவ்வளவுதான்.
நன்றி.
நல்லா.